இந்த கூட்டம் அதை விட பெரிய கூட்டமா மாறுறதுக்கு இன்னும் 2 வருஷம் ஆகாது. பாருங்க, 2026ல அந்த கூட்டத்தை விட அதிகமா இந்த பக்கம் ஒரு கூட்டம் நிக்கும். அம்மா, காசு கொடுத்தாங்களா? அவங்க கொடுக்கலையா? கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கோங்கம்மா. அவங்க எல்லாம் ஏமாத்துறவங்கம்மா, காசு கொடுத்து ஏமாத்துறாங்க. காசு கொடுக்கலனாலும் நாங்க நல்லது செய்வோம், ஒரு வாய்ப்பு கொடுங்க சரிங்களா? படிச்ச புள்ள, உங்க வீட்டு புள்ள, காசுக்காகலாம் ஏமாந்துடாதீங்க. அண்ணா ஒரு வாய்ப்பு கொடுங்கண்ணா, எல்லாத்தையும் சொல்லுங்கண்ணா. அவங்கெல்லாம் நம்ம ஊர் மக்களா அந்த பக்கம் நிக்கிறதுலாம்? அண்ணா எடுத்து சொல்லுங்கண்ணா. நான் ஒரே ஒரு கூட்டம் 13 நல்லது பண்றதுக்காக போராடிக்கிட்டு இருக்கோம், ஒரு மக்கள் சேவை செய்யறதுக்காக கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எங்களை புறக்கணிக்கிறீங்க? காசு இல்லைன்றது ஒரு குற்றமானா? எங்க கிட்ட காசு மட்டும்தானா இல்ல, மத்த எல்லாமே இருக்கு, நேர்மை இருக்கு, நல்ல விஷயங்கள் செய்யணும்ன்ற எண்ணம் இருக்கு. ஒரு வாய்ப்பு கொடுங்க.